السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸ்ஸாலிஹீன் பாடம் 351. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய 351ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு தவாதுஇ வஹஃப்தில் ஜனாஹி லில் முஃமினீன் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வசனங்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய 351ஆம் நாள் பாடத்தில் நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பணிவையும் இரக்கத்தையும் போதிக்கும் வசனங்கள் என்ற தலைப்பின் கீழ் இந்த பாடம் அமைகின்றது. இதற்கு முந்தைய பாடத்துல 350ஆம் நாள் பாடத்தில் இந்த பாபு தவாதுஐ வ ஹஃப்லில் ஜனாஹில் முஃமினீன் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய செய்திகளை நம்ம பார்த்தோம். அது என்ன செய்தினா, அந்த தலைப்பிற்கு கீழே முசன்னிஃப் அவர்கள் அந்த தலைப்பிற்கு தோதுவாக குர்ஆன் ஷெரீஃபில் இருந்து சில ஆயத்துக்களை நமக்கு கொண்டு வருவார்கள். உதாரணப்படுத்தும் விதமாக அந்த ஆயத்துக்களிலிருந்தும் சில ஆயத்துக்களை நம்ம அந்த முந்தைய பாடத்தில் நம்ம பேசணும். இப்போ இந்த 351ஆம் நாள் பாடத்துல மீதம் இருக்கக்கூடிய ஒரு 4 ஆயத்துக்கள், அந்த 4 ஆயத்துக்களை பற்றி மாத்திரம்தான் இந்த பாடத்தில் நாம் பேச இருக்கின்றோம். சரிங்களா? அந்த 4 ஆயத்துக்களும் எப்படின்னா, பணிவையும் இரக்கத்தையும் போதிக்கும் வசனங்களாக அது அமைகின்றது. அப்போ அந்த ஆயத்தின் மூலமாக நாம் பணிவை விளங்கிக் கொள்ளலாம், பணிவோடு வாழ்க்கையை நடக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இல்ல இரக்கத்தை மக்களுக்கு நாம் போதிக்க வேண்டும், மக்களோடு இரக்கத்தோடு நாம் நடக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தையும் நாம் அந்த ஆயத்துக்களிலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடும். அப்போ அதை கற்பிக்கக்கூடிய ஆயத்துக்களாக தான் அந்த ஆயத்துக்கள் அமைகின்றதாக இருக்கின்றது. இந்த பாடமும் இந்த தலைப்பை குறித்து பேசக்கூடிய பாடமாகவும் தான் இருப்பதன் காரணமாக தான் முசன்னிஃப் அவர்கள் அந்த ஆயத்தை தொகுப்பாக தொகுத்து நமக்கு வழங்க இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.
சரிங்களா? இப்போ அந்த 4 ஆயத்துகளுக்கான தர்ஜுமா என்ன, அதனுடைய விளக்கம் என்ன, அது கொண்டு வரப்பட்ட காரணம் என்ன என்பதை பற்றியெல்லாம் இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்து வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக பார்ப்போம். வாங்க, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். இதற்கு முந்தைய பாடத்துல வக்ஃபில் ஜனாஹக என்ற இந்த ஆயத்துல இருந்தும் இந்த ஆயத்து வரைக்கும் அதில்லத்தின் அலல் முஃமினீன் அஇஸ்ஸத்தின் அலல் காஃபிரீன் என்பது வரையிலும் முழுமையாக தர்ஜுமா வச்சு நம்ம அதற்கான அர்த்தங்களை முந்தைய பாடத்துல பார்த்துட்டோம். இப்ப இந்த பாடத்துல இந்த ஆயத்திலிருந்து நம்ம துவங்க இருக்கிறோம். பாருங்க, وقال تعالى இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم என்பதாக அமையக்கூடிய ஒரு ஆயத். இந்த ஆயத்திற்கான தர்ஜிமாவை முதலாவதாக நம்ம பார்த்துருவோம். யா ஐயுஹன்னாசு, ஓ மக்களே, இன்னா நிச்சயமாக நாம், ஹலக்னாக்கும் உங்களை படைத்தோம், மின் தக்கரின் வ உன்சா, ஆணின் மூலமாகவும் இன்னும் பெண்ணின் மூலமாகவும், ஆணிலிருந்தும் பெண்ணிலிருந்தும் உங்களை நாம் படைத்தோம். வஜஅல்நாக்கும் இன்னும் நாம் உங்களை ஆக்கினோம், ஷுஊபன் வம்சங்களாக ஆக்கினோம், வ கபாயில இன்னும் கோத்திரங்களாகவும் நான் உங்களை ஆக்கினோம், லிதஆரஃபு எதனால் நீங்கள் அறிந்து கொள்வதற்காக, நீங்கள் அறிந்து கொள்வதற்காக சில வம்சங்களாகவும் சில கோத்திரங்களாகவும் உங்களை நாம் ஆக்கினோம். இன்ன அக்ரமக்கும் நிச்சயமாக உங்களில் மிக சங்கையானவர், ஐந்தல்லாஹி அல்லாஹ்விடத்தில் மிக சங்கையானவர், அத்காக்கும் உங்களில் மிக பயந்தவரே, உங்களில் மிக பயந்தவர் தான் அல்லாஹ்விடத்தில் மிக சங்கையானவர் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு ஆயத்து. இதுதான் இந்த ஆயத்திற்கான தர்ஜுமா. இப்ப இந்த ஆயத்திற்கான தஃசீரை நம்ம பார்க்கும் பொழுது தஃசீரு தபரியில் சொல்லக்கூடிய விளக்கத்தை நம்ம பார்ப்போம். முதலாவது யா ஐயுஹன்னாசு இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, இதனுடைய விளக்கம் என்னன்னா அல்லாஹ் சொல்றான், நாங்கள் உங்களை ஆணினுடைய விந்திலிருந்தும் மற்றும் பெண்ணிலிருந்து திரவத்திலிருந்தும் உருவாக்கினோம். அதாவது மனித படைப்பு என்பது ஒரு ஆண் மற்றும் பெண் இருவரின் மூலமாக இருவருடைய நீரிலும் இருந்து ஏற்பட்டது என்பதை இது உணர்த்தக்கூடிய ஒரு ஆயத்தாக இருக்கின்றது. அப்ப ஒரு ஆணின் மூலமாகவும் பெண்ணின் மூலமாகவும் இருவரும் கலந்த அவர்களுடைய நீர் துளிகளிலிருந்து எடுத்த ஒரு உருவமாக தான் உங்களை நாம் உருவாக்கி இருக்கின்றோம் என்று அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறான்.
இப்ப இதை போன்று விளக்கக்கூடியவர்கள், இதை போன்று விளக்கத்துல முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலை, இமாம் முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலை அவர்களுக்குரிய விஷயம் என்னன்னா, அல்லாஹ் ஒரு குழந்தையை ஆணின் நீர் மற்றும் பெண்ணின் நீர் இரண்டிலிருந்தும் அல்லாஹ் படைத்தான். இதற்கு ஆதாரமாக தான் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரி வ உன்சா என்ற இந்த ஆயத் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது என்று இந்த முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலை அன்னவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இதனால் குழந்தையின் படைப்பு இருவரிடமிருந்தும் ஆணும் பெண்ணும் சேர்ந்த நுண்ணுயிர்களிலிருந்தே ஏற்படுகிறது என்று இந்த இடத்துல நமக்கு விளக்கம் தரப்படுகிறது. சரிங்களா? இப்படி தஃசீர் தபரியில சொல்றாங்க. அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது வஜஅல்நாக்கும் ஷுஊபன் வ கபாயில என்ற ஒரு வார்த்தையை சொன்னாங்க. அப்போ உங்களை சில வம்சங்களாகவும் சில கோத்திரங்களாகவும் நாம் படைத்தோம் அல்லாஹ் சொல்றான். விளக்கம் என்னன்னு சொன்னா, நாங்கள் உங்களை பல்வேறு வம்சங்களாகவும் இனங்களாகவும் குடும்பங்களாகவும் ஆக்கினோம். சிலர் தொலைந்த உறவுகளை கொண்டவர்களாகவும் சிலர் நெருக்கமான உறவுகள் கொண்டவர்களாகவும் நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஷுஊப் என்ற வாசகத்தை ஒரு விளக்கம் சொல்றாங்க. அதாவது ஒரு பெரிய இனங்களை குறிக்கக்கூடிய ஒரு வாசகம் தான் இந்த ஷுஊபு. அதாவது ஒரு பெரிய வம்சம் எடுத்துக்கலாம். ஒரு வம்சம் சொன்னா அது எத்தனை காலங்களாக தொடரக்கூடியதாக இருக்கும், அது எத்தனை சந்ததிகளாக வரக்கூடியதாக இருக்கும், அதுதான் வம்சம். அது ஒரு பல பெரிய ஒரு இனத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இந்த ஷுஊப் என்ற வார்த்தை அமையக்கூடியதாக இருக்கின்றது. ஆனா கபாயிலன்னு சொல்லும் பொழுது கபீலாவினுடைய பன்மை தான் கபாயிலும். இப்ப கபீலானா குலங்கள் எடுத்துக்கலாம், கோத்திரங்கள் எடுத்துறதை விட குலங்கள் எடுத்துக்கலாம். அப்போ சில குலம் சில குலங்கள் என்பதை இந்த கபீலா என்ற வார்த்தை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லி. அப்போ ஆக மொத்தம் அல்லாஹ் சொல்ல வர வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, சொல்ல வரக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, உங்களை பல்வேறு வம்சங்களாகவும் இனங்களாகவும், சில பேர் இனத்தால பிரிஞ்சிருப்பீங்க, சில பேர் வம்சத்தால பிரிஞ்சிருப்பீங்க, சில பேர் குடும்பங்களால பிரிச்சிருப்போனா, சில பேர் உறவுகளாக இருப்பீங்க, சில பேர் உறவு இல்லாமல் இருப்பீர்கள். அப்ப இது போன்ற பல பிரிவினர்களாக நாம் உங்களை படைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹு தஆலா கூறக்கூடியவனாக இருக்கிறான். இங்கு இந்த ஷுஊப் என்ற ஒரு வார்த்தையை சொன்னோமா இல்லையா? அந்த ஷுஊபுக்கு வம்சங்கள் என்ற அர்த்தம் நம்ம கொடுத்தோம். இப்ப இதற்கு இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு பழைய அரபி கவிஞருடைய கவிதையை எடுத்துக்காட்டாக நமக்கு சொல்லி தராங்க பாருங்க. மின் ஷஅபி ஹம்தான அவு சஅதில் அஷீரா அவு கௌலான அவு மஹ்து அவு மத்ஹிஜின் ஹாஜூ லஹு தரபா என்ற இந்த கவிதையை சொல்லி தராங்க. இந்த கவிதையில சொல்ல வரக்கூடிய பொருள் என்னன்னு சொன்னா, ஹம்தான், சஅது, அல் அஷீரா, கௌசான், மதுஹிஜி போன்ற இனங்கள் இவை பெரிய சமூக கிளைகள், இது பெரிய வம்சங்கள் என்று குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப இதை ஆதாரமாக கொண்டு வந்துதான் சொல்றாங்க, உங்களை பல வம்சங்களாகவும் கபாயில பல குலங்களாகவும் நாம் உங்களை படைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். எதற்காக?
நீங்கள் அறிந்து கொள்வதற்காக என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அறிந்து கொள்வதற்காகனா எப்படி? நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ள என்பதற்காகவே. அது எப்படின்னு சொன்னா உயர்வு அல்லது பெருமைக்காக கிடையாது. உங்களுடைய உயர்வு என்ன, உங்களுடைய பெருமை என்ன என்பதை அறிந்து கொள்வதற்காக உங்களை நாங்கள் தனித்தனி பிரிவாக பிரிக்கல. உங்களில் யார் உயர்ந்தவர், அல்லாஹ்விடத்தில் யார் உயர்ந்தவராக இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக தான் உங்களை நாம் பிரித்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சொல்லிவிட்டு இன்ன அக்ரமக்கும், நிச்சயமாக உங்களில் மிக சங்கையானவர் இன்தல்லாஹி அத்காக்கும், அல்லாஹ்விடத்தில் மிக சங்கையானவர் அத்காக்கும், உங்களில் அல்லாஹ்வை மிக பயந்தவரே, மிக அச்சமுடையவரே என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ உங்களை யார் சிறப்புக்குரியவர்கள் தெரியுமா? நீங்கள் யார் ரொம்ப சிறந்தவங்க யாரு தெரியுமா? அல்லாஹ்விற்கு யார் அஞ்சுகிறார்களோ, அல்லாஹ்வை யார் மிக பயப்படுகிறார்களோ உங்கள் கூட்டத்தில் அவர்தான் உங்கள் கூட்டத்தில் மிகச் சிறந்தவராக இருக்கிறார், ஆகச் சிறந்தவராக இருக்கிறார் என்று அல்லாஹு தஆலா கூறி காட்டக்கூடிய ஒரு ஆயத்தாக இந்த ஆயத் என்பது அமைகின்றது. பாருங்க, அல் ஹுஜராத், சூரத்துல் ஹுஜராத்ல 13வது ஆயத்தாக இந்த ஆயத் என்பது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நமக்கு அருமையாக சொல்லித் தராங்க. அப்போ இந்த ஆயத்தினை முசன்னிஃப் அன்னவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக கொண்டு வர காரணம் என்னன்னு சொன்னா, இந்த ஆயத் என்பது எதை பற்றி பேசக்கூடிய ஆயத்தாக இருக்கின்றது? அல்லாஹ் வரிசையாக உங்களை பிரிவினர்களாக நாம் பிரித்துக் கொண்டே வந்தோம் என்று சொல்லிவிட்டு, இந்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் அதிகம் அஞ்சுபவரே உங்களில் மிக சிறந்தவராக இருக்கிறார், சங்கை மிக்கவராக இருக்கிறார் என்று அல்லாஹ் சொல்லினான். அப்ப அந்த அத்காக்கும் என்ற வார்த்தையில் எல்லாமே இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப அல்லாஹிற்கு பயந்தவர் எப்படி நடப்பார் இந்த உலகத்துல? அல்லாஹ்வை பயப்படக்கூடியவர் இந்த உலகத்தில் பெருமையோடு நடக்க மாட்டார், பணிவோடு தான் நடக்கக்கூடியவராக இருப்பார். இன்னும் அவர் மக்களை துன்புறுத்தக்கூடியவராக இருக்க மாட்டார், மக்களுக்கு இரக்கம் காட்டக்கூடியவராக தான் இருப்பார். அவர்தான் அல்லாஹ்வை உண்மையில் பயந்தவர். அப்ப அப்படி அல்லாஹ்வை பயந்தவர்கள் தான் அல்லாஹ்விடத்தில் உங்களில் மிக சிறந்தவர் அவர்தான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டக்கூடியவனாக இருக்கிறான். இப்ப இந்த பாடமும் பணிவையும் மக்களுக்கு இரக்கம் காட்டுவது, முஃமின்களுக்கு இரக்கம் காட்டுவது என்பதை பற்றி பேசக்கூடிய பாடமாக இருப்பதன் காரணமாக தான் இந்த ஆயத்தினை முசன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக நமக்கு கொண்டு வருகிறார்கள். சரிங்களா? இப்ப அடுத்தபடியாக பாருங்க, அடுத்த ஆயத்து. வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹ் தஆலா சொன்னா, ஃபலா துஸக்கு அன்ஃபுஸகும் ஹுவ அஅலமு பிமன் இத்தகா என்பதாக அமையக்கூடிய ஆயத்து. இந்த ஆயத்துடைய தர்ஜுமா என்ன? ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களுடைய நஃப்ஸுகளை நீங்கள் பரிசுத்தமாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். அதாவது உங்களுடைய நஃப்ஸுகளை உங்களை நீங்களே பரிசுத்தமானவர்கள் என்று நீங்கள் எண்ணிக்கொள்ளாதீர்கள், காட்டிக்கொள்ளாதீர்கள்.
ஹுவ அந்த அல்லாஹு தஆலா ஆகிறவன் அஅலமு அதிகம் அறிந்தவனாக இருக்கிறான், பிமனித்தகா யார் அவனுக்கு பயப்படுவார் என்பதை அவர் என்பவர்களை அல்லாஹ் மிக அறிந்தவனாக இருக்கிறான் என்பதாக இதனுடைய தர்ஜுமா அமைகின்றது. அப்போ இதனுடைய தப்சீரில பார்க்கும் பொழுது தப்சீருல் ஃபத்ஹுல் கதீரில் சொல்லப்படக்கூடிய விளக்கம் என்னன்னு சொன்னா, ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், அதாவது உங்கள் நஃப்ஸை உங்கள் உள்ளத்தை நீங்கள் சுத்தமானதாக கூறி உங்களை பாராட்டாதீர்கள் என்று சொல்லித் தராங்க. முதல்ல என்ன, உங்களுடைய நஃப்ஸு நீங்க ரொம்ப சுத்தமானவங்க என்று உங்களை நீங்களே பாராட்டிக்காதீங்க, மக்கள் பாராட்டுறது உங்களை, நீங்கள் பாராட்ட வேண்டாம் என்பதாக கூறி காட்டுகிறாங்க. இன்னும் சொல்றாங்க, உங்கள் குற்றங்களிலிருந்து உங்களை பிரித்து காட்டாதீர்கள். நீங்க குற்றம் செஞ்சிருக்கீங்க தான், ஆனா உங்க நஃப்ஸ நானா குற்றம் செய்யவே இல்லப்பா, நான் எந்த ஒரு குற்றமும் செய்யல என்று உங்களை நீங்கள் பிரித்து காட்டாதீர்கள். இன்னும் சொல்றாங்க, உங்கள் நற்குணங்களை பற்றி தாங்களே புகழ்ந்து கொள்ளாதீர்கள். உங்கள்ட்ட இருக்கக்கூடிய சில நற்குணங்கள் இருக்கும், என்கிட்ட இவ்வளவு நல்ல குணம் இருக்கு, என்கிட்ட அவ்வளவு நல்ல குணம் இருக்குன்னு சொல்லி உங்களை நீங்களே பெருமையாக பேசிக்கொண்டு நீங்கள் உங்களை புகழ்ந்து கொள்ளாதீர்கள் என்பதாக இந்த ஃபலா துஸக்கு என்ற வார்த்தையில் இவ்வளவு அர்த்தம் இருக்கின்றது என்று நமக்கு சொல்லித்தராங்க. ஏன்னு சொன்னா அதுல ஒரு காரணத்தை சொல்றாங்க. ஏன்னா உங்களுடைய நஃப்ஸை தூய்மையாக்கி நீங்கள் புகழ்ந்து சொல்லாமை என்பது அது ரியாவிலிருந்து மிக தூரமாக வைத்திருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இப்படி உங்களுடைய நஃப்ஸை நீங்கள் புகழ்வதின் மூலம் ரியா என்பது உண்டாகக்கூடியதாக இருக்கும். ரியான்னு சொன்னா என்னது? முகஸ்துதி. முகஸ்துதினா பிறர் பார்ப்பதற்காக நம்ம ஒரு நல்ல காரியத்தை செய்யறது, அல்லாஹிற்காக கிடையாது, நமக்காக கிடையாது, நன்மையை பெற்றுக்கொள்வதற்காக கிடையாது. இவன் நம்மளை பார்க்கணும், நம்ம தொழுகிறதை இவன் பார்க்கணும், நம்ம நன்மை செய்யறதை இவன் பார்க்கணும். அப்போ இப்படி இவன் நம்மளை பார்த்தாதான் நாளைக்கு இவன் நம்மளை மதிப்பான், நம்ம செய்யற அமலை இவனை கண்டிப்பா காட்டியே ஆகணும் அப்படின்னு பிற மக்களுக்காக செய்யக்கூடிய அமல் இருக்குதா இல்லையா, அதுதான் முகஸ்துதி. அப்படி முகஸ்துதி உடையவராக நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அந்த முகஸ்துதியை இது உண்டாக்க கூடும் இத்தகைய செயல், அதனால் நீங்கள் செய்யாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் சொல்றாங்க, ஹுவ, இன்னும் இந்த ஹுவுடைய லமீர், ஹுவுடைய லமீர் யாரு? அல்லாஹு தஆலா. அந்த அல்லாஹ் இறைவன் அஅலமு அதிகம் அறிந்தவனாக இருக்கிறான். பிமனித்தகா, யார் அதிகம் அஞ்சுவார்களோ அவர்களை அல்லாஹ் அதிகம் அறிந்தவனாக இருக்கிறான். அப்போ யார் உண்மையில் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் நன்கு அறிவான். அதாவது விளக்கம் என்னன்னு சொன்னா தஃசீர்ல சொல்றாங்க, இது முன்னைய தடை, அதாவது புகழ்ந்து கொள்ளாதீர்கள் என்ற உத்தரவை உறுதிப்படுத்தும் வாக்கியமாக தான் இந்த ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ அதாவது யார் அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து தம்மை தவிர்த்துக் கொள்கிறார்களோ, யார் தமது அமல்களில் செயல்களில் முழு இஹ்லாஸ் உடையவர்களோ அவர்களை அல்லாஹ் மிக நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் என்று சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ உங்களுடைய நஃப்ஸை நீங்களே புகழ்ந்து காட்டாதீங்க, நீங்க யார் என்பதை அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கிறான்.
உங்களுடைய யார் அல்லாஹ்வினுடைய தண்டனையிலிருந்து தம்மை தவிர்த்துக் கொள்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தண்டனை ஏற்படுத்தக்கூடிய ஹராமான காரியங்கள், அல்லாஹ் தடை செய்த காரியத்திலிருந்து யார் தன்னை தவிர்த்து கொள்கிறார்களோ அவர்களையும் அல்லாஹ் அறிவான். இன்னும் யாரெல்லாம் இஹ்லாஸான முறையில தன்னுடைய அமல்களை ஆக்கிக் கொள்கிறார்களோ, உல தூய்மையான முறையில தன்னுடைய அமல்களை யார் ஆக்கிக் கொள்கிறார்களோ அவர்களையும் அல்லாஹ் அறிவான். அதனால் அல்லாஹ் எல்லாம் தெரிந்தவன்பா, நீ ஒன்னும் காட்டாத. நீங்கள் யார் என்று எனக்கு தெரியும், நீங்கள் உங்களை புகழ்ந்து சொல்லாதீர்கள், நான் சொல்கிறேன் நீங்கள் யார் என்று என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக தான் ஹுவ அஅலமு பிமன் இத்தகா என்ற ஒரு வாக்கியத்தை அல்லாஹ் கொண்டு வருகிறான் என்று இந்த தஃசீருல் ஃபத்ஹுல் கதீரில நமக்கு அருமையாக சொல்லித் தராங்க. இன்னும் சொல்றாங்க, ஹசன் அல் பஹீர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறக்கூடிய விஷயம் என்னன்னா, அல்லாஹ் ஒவ்வொரு ஆன்மாவை பற்றியும் நன்கு அறிந்திருக்கிறான். அது என்ன செய்கிறது, என்ன செய்வது, அது எதை நோக்கி செல்ல போகிறது என்பதையெல்லாம் அல்லாஹ் மிக அறிந்தவனாக இருக்கிறான் என்று ஹசன் அல் பஹீர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இன்னும் இதற்கு பின்பு தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் போன்ற விளக்க அறிஞர்கள் எல்லாம் கூறக்கூடிய விளக்கம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் பொதுவாக புறநிலை பாகத்தில் அனைத்து முஷ்ரிக்கின்களில் அறியாமையை கூறிய பின் குறிப்பாக சிலரை தனியாக குறிப்பிட்டு அவர்களை விமர்சித்திருக்கிறான் என்று அல்லாஹ் கூறி காட்டுகிறான். அப்ப சில பேரை அல்லாஹ் இப்படி வெளிப்படையா சொல்லியிருக்கிறான், சில பேரை விமர்சிக்காமலும் அல்லாஹ் இருக்கிறான் என்பதை நமக்கு சொல்லித்தராங்க. அப்ப ஆக மொத்தம் அல்லாஹ் ஒரு அடியான் என்னென்ன செய்ய போறான், அவன் என்னென்ன செஞ்சான், என்னென்ன செய்ய யோசிக்கிறான், இது எல்லாமுமே அறிந்தவனாக இருக்கிறான் என்பதை நமக்கு இந்த ஃபத்ஹுல் கதீர் என்ற தஃசீரில் அருமையாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இதுதான் இந்த ஆயத்திற்கான தஃசீர். பாருங்க, அந்நஜ்மு சூரத்து நஜ்முல 32வது ஆயத்தாக இந்த ஆயத் என்பது பதிவு செய்யப்படுகிறது. இப்ப இந்த ஆயத்தினை முஸன்னிஃப் என்பவர்கள் இந்த பாடத்திற்கு பொதுவாக கொண்டு வர காரணம் என்னன்னு சொன்னா, இங்கும் சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். நீங்கள் யார் என்பதை அல்லாஹ் மிக அறிந்தவனாக இருக்கிறான். நீங்கள் இந்த மக்களோடு பணிவோடு நடக்கிறீர்களா, இல்லை நடக்கவில்லையா, மக்களுக்கு இரக்கம் காட்டுகிறீர்களா, இரக்கம் காட்டவில்லையா என்பதை அல்லாஹ் முழுமையாக விளங்கக்கூடியவனாக அறியக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் நீங்கள் மக்களோடு பணிவோடு நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் மக்களோடு இரக்கம் காட்டக்கூடியவர்களாக நீங்கள் ஆகுங்கள் என்பதை கற்பிக்கும் விதமாக தான் இந்த ஆயத்தினை அல்லாஹு தஆலா சொல்லி தருகிறான். இப்ப இந்த கருத்தின் காரணமாக தான் முஸன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்தை, இந்த ஆயத்தினை நமக்கு இந்த பாடத்திற்கு பொதுவாக கொண்டு வருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக கூறக்கூடிய ஆயத்தை பாருங்க. வகால தஆலா, இன்னும் உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, ونادى أصحاب الأعراف رجالا يعرفونهم بسيماهم قالوا ما أغنى عنكم جمعكم وما كنتم تستكبرون என்பதாக அமையக்கூடிய ஆயத்து. இப்போ இந்த ஆயத்தினுடைய தர்ஜுமா என்னன்னு சொன்னா, வனாதா அஸ்ஹாபுல் அராஃபி, அராஃப் வாசிகள் உயர்ந்தவர்கள் அழைப்பார்கள்.
உயர்ந்தவர்கள்னா இந்த அராஃபுக்கு விளக்க நம்ம பார்க்கணும், பின்னாடி சொல்லுவோம் வாங்க. இந்த அராஃப் வாசிகள் அழைப்பார்கள் ரிஜாலன், சில ஆண் மக்களை, சில நபர்களை அழைப்பார்கள். யஅரிஃபூனஹும் பிசீமாஹும், அந்த நபர்களுடைய அடையாளங்களை கொண்டு அந்த சில நபர்களை அவர்கள் அறிந்து கொள்வார்கள். அந்த அராஃப் வாசிகள் அந்த நபர்களை அறிந்து கொள்வார்கள். அறிந்து கொண்டு காலு அவர்கள் சொல்வார்களாம், மா அக்னா அன்கும் ஜம்அக்கும், உங்களுடைய கூட்டத்தார்களும் உங்களை தொட்டும் பயனளிக்கவில்லை. வமா குந்தும் தஸ்தக்பிரூன், இன்னும் நீங்கள் பெருமை அடித்தக்கூடியவர்களாக ஆகியிருந்தீர்களே, அத்தகைய ஒன்றும் உங்களுக்கு பயனளிக்கவில்லை என்று அவர்கள் கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள். இதுதான் இந்த ஆயத்திற்கான தர்ஜுமா. இந்த ஆயத்திற்கான தஃசீரை பார்க்கும் பொழுது தஃசீருல் குர்துபியில சொல்லக்கூடிய விளக்கத்தை நம்ம எடுத்துப்போம். இந்த குர்துபியில சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, அராஃப் வாசிகள் அழைப்பார்கள். அராஃப்னு சொன்னா சுவனத்திற்கும் நரகத்திற்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் அராஃப் என்று சொல்லப்படக்கூடிய இடம். அந்த அராஃப் வாசிகள் சொல்வார்களாம், அழைப்பார்களாம். யார் அழைப்பாங்க? ரிஜாலன், சில மனிதர்களை அழைப்பார்களாம். பாருங்க, உயர்ந்த இடத்தில் இருப்பவர்கள் நரகவாசிகளில் சிலரை அவர்களின் முக சின்னங்களை கொண்டு அறிந்து அழைப்பார்கள் என்று சொல்றாங்க. ரிஜாலன், இந்த ரிஜாலன் என்பது நரகவாசிகளை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த நரகவாசிகளிலிருந்து சிலரை அவர்கள் அழைப்பார்களாம். அழைச்சி சொல்லுவாங்களாம். எப்படி அழைப்பாங்க? யாரிஃபூனஹும் பிசீமாஹும், அவங்க எப்படி பட்டவர்களாக இருப்பாங்கன்னு சொன்னா அவர்களுடைய முக சின்னங்கள், சீமான்னு சொன்னா சின்னங்கள்னு வச்சுக்கலாம், அடையாளங்கள்னு வச்சுக்கலாம். அவருடைய அந்த சின்னங்களை கொண்டே அவர்களை அறிந்து கொண்டு அவர்களை அழைப்பார்கள். இப்போ அவங்க முகங்கள்ல சில சின்னங்கள் இருக்குமா? எத்தகைய சின்னம்? அது ஒரு கருமை நிற சின்னங்களாக இருக்கும் என்பதாக நமக்கு அருமையாக சொல்லித்தராங்க. பின்னாடி பார்ப்போம். இப்போ இங்கு குறிப்பிடக்கூடிய ரிஜால் என்பது நரகவாசிகள் ஆவார்கள். அந்த அராஃப் மக்கள் அவர்களை அவர்கள் முகத்தின் அடையாளங்களால், அதாவது கருமை, அவமான சின்னம் போன்ற ஒரு அடையாளமாக அது இருக்கும். அப்ப அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியும், ஒரு கருமை மிக்கதாக இருக்கும், ஒரு அருவருப்பான ஒரு அவமான சின்னமாக அது இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட சின்னத்தை பார்த்து அப்படிப்பட்ட சின்னமுடையவர்களை அந்த சிலரை அந்த ஆராஃப் வாசிகள் அழைப்பார்களாம். அழைத்து காலு அவர்கள் சொல்வார்களாம், மா அக்னா அன்கும், உங்களை தொட்டும் பயனளிக்கவில்லை, ஜமாஅக்கும் உங்களுடைய கூட்டத்தார்கள் உங்களை கொண்டு பயனளிக்கவில்லை. அப்போ உங்களது கூட்டத்தையும் உங்களுக்கு உங்களுடைய கூட்டம் உங்களுக்கு எந்த ஒரு பயனும் கொடுக்கல. உங்களுடைய கூட்டத்தார்கள் என்று நீங்கள் பெருமை பெற்றுக் கொண்டிருந்தீர்களே, உங்களுடைய வாழ்க்கையில எங்க கூட்டத்தார்கள் இருப்பார்கள், எங்களுக்கு எங்க கூட்டத்தார்கள் எங்களை காப்பாத்திருவாங்க, எங்க குலத்தார்கள் எங்களை காப்பாத்திருவாங்க, இப்படி நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்தீர்களே, அது உங்களுக்கு எந்த ஒரு பயனும் அளிக்கவில்லை. இன்னும் வமா குந்தும் தஸ்தக்பீரூன், இன்னும் நீங்கள் பெருமை கொள்ளக்கூடியவர்களாக, பெருமை அடிக்கக்கூடியவர்களாக நீங்கள் ஆகியிருந்தீர்களே, அத்தகைய ஒன்றும் உங்களுக்கு பயனளிக்கவில்லை. இப்போ நீங்க பெருமை பெற்றுக் கொண்டிருந்தீர்களே, அந்த பெருமையும் உங்களுக்கு உதவல. நீங்க நரகத்துக்குள்ளப்பா போயிட்டீங்க, உங்களுடைய கூட்டத்தையும் கூட்டத்தார்களால உங்களை காப்பாற்ற முடியல. நீங்க அடித்தீர்களே பெருமை, அந்த பெருமையும் அந்த அகந்தையும் இப்பொழுது உங்களுக்கு எந்த ஒரு பயனும் கொடுக்கல.
அதுவும் உங்களுக்கு உதவவில்லை. அதாவது இதனுடைய தஃசீர்ல விளக்கத்தை சொல்றாங்க, உங்களது செல்வமும் பெருமை பெற்ற கூட்டமும் உங்கள் உலகில் நீங்கள் காட்டிய ஈமானை ஏற்காத அகந்தையும் இப்போது உங்களுக்கு எந்த நன்மையும் அளிக்கவில்லை என்று சொல்லித்தராங்க. அப்போ இந்த வசனத்துல செல்வத்தையும் குறிக்கக்கூடியதாக இருக்கு, பெருமை பெற்ற கூட்டத்தையும் குறிக்கக்கூடியதாக இருக்கு, நீங்கள் ஈமானை ஏற்காத அகந்தையும் குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுடைய செல்வமும் எந்த பிரயோஜனம் தரல, உங்களுடைய பெருமைப்பட்ட அந்த கூட்டமும் உங்களை காப்பாத்தல, உங்களை அந்த ஈமானை ஏற்காம நீங்க அகந்தையோடு சுத்தினீங்களே அந்த அகந்தையும் உங்களை காப்பாற்றவில்லை. இதன் மூலமாக தான் நீங்கள் இத்தகைய நரகத்தில் நீங்கள் ஆகிவிட்டீர்கள் என்று அந்த அராஃப் வாசிகள் அவர்களை கூட்டி சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்களாம். இன்னும் சொல்றாங்க, அஹாஉலா இல்லதீன அக்ஸம்தும் லா யனாலுஹுமுல்லாஹு பிரஹம உத்ஹுலுல் ஜன்னத லா ஹௌஃபுன் அலைக்கும் வலா அன்தும் தஹ்ஸனூன் என்று அமையக்கூடிய ஒரு ஆயத்து. இந்த ஆயத்துடைய தர்ஜுமா என்னன்னு முதலாவது பார்ப்போம். அஹாஉலாஇ இவர்கள் தானா, அல்லதீன எத்தகையவர்கள், அகசம்தும் சத்தியம் செய்தீர்களே அத்தகையவர்கள் தானா? என்ன சத்தியம்? லா யனாலுஹுமுல்லாஹு பிரஹ்மா, ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹ் அவர்களுக்கு நாட மாட்டான், அல்லாஹ் அவர்களுக்கு அளிக்க மாட்டான், அல்லாஹ் ரஹ்மத்தை அல்லாஹ் அவர்களுக்கு அளிக்க மாட்டான் என்று சத்தியம் செய்தீர்களே அவர்கள் தானே நீங்கள் என்று கேட்பார்களாம். இன்னும் உதுகுலுல் ஜன்னத இன்னும் சொல்லிவிட்டு அந்த வாசிகளை பார்த்து, அதாவது இந்த ஹும்முடைய லமீர் யாரை பார்த்து மீளுதோ அவர்களை பார்த்து சொல்வார்களாம், உதுகுலுல் ஜன்னத சுவனத்தில் நீங்கள் நுழைந்து கொள்ளுங்கள், லா ஹௌஃபுன் அலைக்கும் உங்களின் மீது எந்த ஒரு பயமும் கிடையாது, வலா அன்தும் தஹசனூன் இன்னும் நீங்கள் ஆகியவர்கள் எந்த ஒரு கவலையும் இல்லாதவர்களாகவும் ஆகிவிட்டீர்கள் என்று அவர்களை பார்த்து சுபச்செய்தி சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்களாம் என்பதாக இதனுடைய தர்ஜுமா அமைகின்றது. இதுல சொல்றாங்க, அஹா உலாஇ என்பது யாரை குறிக்கக்கூடியதாக இருக்குன்னு சொன்னா சில முஷ்ரிக்கீன்களை குறிக்கக்கூடியவர்களாக இருக்கதான். அப்போ அந்த முஷ்ரிக்கீன்கள் எத்தகையவர்கள், அகசம்தும் அவர்கள் சத்தியம் செய்தார்களாம். என்ன சத்தியம்? லா யனாலுஹுமுல்லாஹு பிரஹ்மா, அல்லாஹ் ரஹமத்தை கொண்டு இவர்களுக்கு நாடவே மாட்டான், ரஹமத்தை இவர்களுக்கு அளிக்கவே மாட்டான் என்று அவர்கள் சத்தியம் செய்தார்கள். இந்த ஹும்முடைய லமீர் யாரை குறிப்பிடக்கூடியதாக இருக்கின்றது என்று சொன்னால் ஈமான் கொண்ட ஏழை முஸ்லிம்களை குறிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த ஈமான் கொண்ட ஏழை முஸ்லிம்களை பார்த்து முஷ்ரிக்கீன்கள் கூறக்கூடியவர்களாக இருந்தார்களாம். இங்க சொல்றாங்க, உதாரணமாக இங்கு குறிப்பிடக்கூடிய மக்கள் யாருன்னா பிலால் ரதியுல்லாஹு அன்ஹு, சல்மான் ரதியுல்லாஹு அன்ஹு, ஹப்பாப் ரதியுல்லாஹு அன்ஹு போன்ற ஏழை ஈமானுடையவர்கள், ஏழை முஸ்லிம்கள். இந்த ஏழை முஸ்லிம்களை பார்த்தெல்லாம் முஷ்ரிக்கீன்கள் சொல்லுவாங்களாம், இவர்களை அல்லாஹ் ஒருபோதும் இரக்கத்தால் கௌரவப்படுத்துவதில்லை என்று அவர்கள் கூறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்போ அந்த சத்தியத்தை தான் இங்க நமக்கு சொல்லி தராங்க.
அப்போ நீங்கள் இத்தகைய சத்தியம் செய்தவர்கள் தானே இவர்கள், எப்படி அல்லாஹ் இவர்களுக்கு ரஹமத்தெல்லாம் செய்ய மாட்டான் அப்படின்னு சொன்னவங்க தானே நீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவானா, உதுகுலுல் ஜன்னத்தை, நீங்கள் சுவனத்திற்கு போங்கப்பா. இவங்க தானே உங்களுக்கு எல்லாம் சுவனம் கிடையாதுன்னு சொன்னா, இவன் தானே உங்களுக்கு சுவனம் கிடையாது, உங்களுக்கு நான் இறக்கம் காட்ட மாட்டேன்னு சொன்னா, ஆனா நான் சொல்கிறேன் இப்பொழுது நீங்கள் சுவனத்திற்கு செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்வானா. இனி எந்த பயமும் இல்லை, எந்த துக்கமும் உங்களுக்கு கிடையாது என்று சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்களாம். அப்போ இங்க ஒரு விளக்கத்தை சொல்றாங்க. இங்கே உதுகுலுல் ஜன்னத்தை, அதாவது நீங்கள் சுவனத்தில் நுழையுங்கள் என்று அல்லாஹ் சொன்னதாகவும் விளக்கம் சொல்றாங்க. இன்னும் அந்த அராஃப் மக்கள் சொன்னதாகவும் விளக்கம் சொல்றாங்க. ஒரு கருத்து எடுத்துக்கலாம், அராஃப் மக்கள் சொன்னதாகவும் எடுத்துக்கலாம். சிலருடைய கருத்தின்படி அல்லாஹ் அவர்களுக்கே தானே சொன்னதாகவும் கூறுகிறார்கள். இப்ப அல்லாஹ்வே சொல்றான், இப்படியெல்லாம் உங்களை பார்த்து சொன்னாம்பா, ஆனா நீங்கள், நான் சொல்கிறேன், நீங்கள் சுவனத்தில் நுழைந்து கொள்ளுங்கள். அப்ப இப்படி சொன்ன உடனே இக்ரிமா ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அவர்கள் சுவனத்தில் நுழைந்தார்கள். இன்னும் தல்ஹா இப்னு முஸர்ரிப் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களும் சுவனத்திற்குள் சேர்க்கப்பட்டார்கள் என நமக்கு அருமையாக இந்த தஃசீரின் மூலம் சொல்லித் தருகிறார்கள். அப்போ இதுதான் இந்த ஆயத்தில் கூறப்படக்கூடிய விளக்கமாக இருக்கின்றது. அப்படி கூறக்கூடிய அந்த நபர்களை தாண்டி அல்லாஹு தஆலாவே ஒரு சுபச்செய்தி அளிச்சான். நீங்க தான் உறுதிமிக்கவர்கள், நீங்கள் தான், உங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது, எந்த பயமும் கிடையாது, இப்ப தைரியமாக நீங்க சுவனத்திற்கு போங்கப்பா அப்படின்னு அல்லாஹ்வை உத்தரவிட்டு அவர்களை சுவனத்துக்கு அனுப்பினான் என்ற ஒரு விஷயத்தை அல்லாஹு தஆலா இந்த ஒரு வசனத்தின் மூலம் நமக்கு சொல்லித் தருகிறான். பாருங்க, அல் அராஃப் சூரத்துல் அராஃப்ல 48, 49வது ஆயத்தாக இந்த ஆயத்து என்பது பதிவு செய்யப்படுகின்றது என்பதை நமக்கு கருமையாக சொல்லித் தராங்க. இப்ப இந்த இரண்டு ஆயத்தும் தொடர்படியாக வரக்கூடிய ஆயத்துக்கள். இப்ப இந்த இரண்டு ஆயத்துகளையும் முஸன்னிஃப் அவர்கள் கொண்டு வர காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு அல்லாஹு தஆலா கூறும் பொழுது கடைசியாக அந்த சுவனத்திற்கு அந்த மக்களை அனுப்பினார். அப்போ அத்தகைய மக்கள் யாரு? ஏழை முஸ்லீம்கள், ஏழை ஈமான் கொண்ட ஏழை மக்கள் இருப்பார்களா இல்லையா? இந்த சல்மான் ரதியுல்லாஹு அன்ஹு, ஹப்பாப் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்களை போன்ற மக்கள் எல்லாம். அந்த நபர்கள் எல்லாம் பணிவோடு நடந்தவர்களாக இருந்தார்கள், மக்களுக்கு இரக்கம் காட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதனால்தான் அத்தகைய ஒரு அந்தஸ்தை அல்லாஹு தஆலா அவர்களுக்கு தருகிறான் என்ற ஒரு கருத்தை நாம் இந்த ஆயத்தின் மூலம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ இந்த பாடம் என்பதும் இந்த இரக்கத்தையும் பணிமையும் பற்றி பேசக்கூடிய பாடமாக இருப்பதன் காரணமாக தான் இந்த ஆயத்தினை முஸன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக நமக்கு கொண்டு வருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். சரிங்களா? இப்போ இப்போ இந்த பாடத்துல நம்ம இந்த ஆயத்து, இந்த ஆயத்து, இந்த ஆயத்து இப்படி என்ற இந்த இறுதியாக அமையக்கூடிய இந்த 4 ஆயத்துகளுக்கான தர்ஜுமாவையும் விளக்கத்தையும் முழுமையாக பார்த்து, முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வந்த இந்த அனைத்து ஆயத்துகளுக்கான தர்ஜுமாவையும் பார்த்து இந்த பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 602வது ஹதீஸான இந்த ஹதீஸை குறித்த செய்திகள், அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.